எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Kashmir Pahalgam தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு Madurai யில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி உறுதிமொழி எடுத்து பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஷ்மீர் பகுதியில் அமைந்துள்ள சுற்றுலா தளமான பஹல்காம் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை நோக்கி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் 28 பேர் கொல்லப்பட்டனர். இது நாடு முழுவதிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கணவன் உடல் அருகே பெண் அமர்ந்திருந்த காட்சி காண்போரின் இதயத்தை சுக்கு நூறாக உடைக்கும் விதமாக அமைந்ததோடு நாடு முழுவதிலும் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் Madurai நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் Madurai காந்தி மியூசியம் முன்பு அதன் தலைவர் குருசாமி தலைமையில் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த 28 பேரும் படத்துக்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி உறுதிமொழி எடுத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட 100 மைனஸ்க்கும் மேற்பட்ட படத்துக்கு முன்பு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
நடந்த நிகழ்வு, அந்த 26 குடும்பங்கள், 27 குடும்பங்களுடைய நிலைமையை நினைக்கும் பொழுது தூக்கமே இல்லை எனக்கு. ஒரு அதுல இருந்து என்னால மீளவே முடியல. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஒரு நம்ம நாட்டில் இவ்வளோ, அதாவது நம்ம நாட்டு அது பேச வரல. ஸோ இந்த அஞ்சலி கூட்டத்துக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் எனக்கு சொல்லிக்கிறேன், நிறைய பேசணும்னு எனக்கு இருக்கு. இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கும் என் தாய் நாட்டுக்கும் இந்த சமயத்துல நாம ஒரு மனதாக நாங்கள் ஒன்றுபட்டு, நாங்கள் மதத்திலையும் சரி எதிலையும் சரி எல்லா இதுலையும் ஒன்றுபட்ட இந்த தமிழ்நாடு அந்த காஷ்மீர் மக்களுக்கும் சரி எல்லாம் நாங்கள் சப்போர்ட் வழங்குவோம். இப்போது நமது காஷ்மீர் மக்களுக்கு முக்கியமான தேவை ஒன்றே ஒன்றுதான், அவர்களுக்கு தைரியம், அவர்களுக்கு ஆறுதல். எனது மக்களுக்கு அங்க இருக்கிற மக்கள் அனைத்தும் தனது பயத்தோடு இருக்கிறார்கள். அந்த மக்கள்
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறைந்த இந்தியர்களுக்கு வீர வணக்கம்,
மறைந்த இந்திய தேசத்தினருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மறைந்த வீர இந்திய இறையாண்மையை காப்பாற்றுவோம், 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 இந்திய இறையாண்மையை காப்பாற்றுவோம். விடமாட்டோம், விடமாட்டோம், காஷ்மீர் பகுதியை விடமாட்டோம்.
ஸ்டேஜ்ல எல்லாரும் அப்பா மாதிரி முன்னாடி நின்றுவாங்க.
இறந்த 26 உயிர்களும்
முன்னாடி வாங்க சார், மெழுகுவர்த்தியோட முன்னாடி வாங்க தயவு செய்து. ஏன்னா அந்த பிரஸ் வீடியோ கவர் பண்ணணும், அப்புறம் லைட் ஆஃப் பண்ணணும். எல்லாருமே இப்ப அங்கிட்டு இருக்கவங்களும் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துடலாமா? ஒரே சைடு நம்ம கூட்டமா இருக்கிற மாதிரி தெரியும். அது கேமரா எல்லாருமே கவர் பண்ணு, மேல எடுக்கிறாங்க கேமரா, அதனால ஒண்ணும் இல்லை.
அப்படியே மெழுகுவர்த்தியை தூக்கி பிடிங்க. இந்தியர்கள் என்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம். அடித்து துரத்துவோம். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதே எங்கள் பலம். எதிரிகள்
அப்படியே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி, ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு அப்புறம் நம்ம மெழுகுவர்த்தியை இது பண்ணோம். ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி.
மறை.
தாய் தமிழகத்தின் பிறந்த அனைத்து மானிடர்களும் வாழ பிறந்தவர்கள்.
தாய் தமிழகத்தின் பிறந்த அனைத்து மாநிலங்களும் வாழ பிறந்தவர்கள்.
இறைவன் என்பவர் எல்லோரிடத்திலும் நீக்கமற நிலைத்துள்ளார்.
இறைவன் என்பவர் எல்லோரிடத்திலும் நீக்கமற நிலைத்துள்ளார்.
இனி வருங்காலத்தில் வீண் விரோதம், வீண் பகை, பழி வஞ்சம் ஆகியவைகளை மறந்து மானுடம்
இனி வரும் காலத்தில் வீண் விரோதம், வீண் பகை, பழி வஞ்சம் ஆகியவைகளை மறந்து இந்த காந்தி மியூசிய திடலில் உளமாற உண்மையாக உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
உளமாற உண்மையாக உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம், உறுதி.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.